madhampattiக்கு ஜாய் வைத்த அடுத்த ஆப்பு. ஆறு மணி நேரத்தொடர் விசாரணை. களத்தில் ஜாய் இறங்கிய அடுத்த ஆதாரம். கடந்த சில வாரங்களாகவே madhampatty rangaraj ஜாய் இவர்கள் விவகாரத்து தான் சோசியல் மீடியாவில் ஹாட் டாபிக்காக போய்கொண்டிருக்கின்றது. madhampatty rangaraj தன்னை திருமணம் செய்து கொண்டு இரண்டு ஆண்டுகள் ஒன்றாக வாழ்ந்துவிட்டு தன்னை கர்ப்பமாக்கிவிட்டு ஏமாற்றி விட்டதாக ஜாய் கிறிஸ்டிலா கடந்த சில நாட்களுக்கு முன்பு சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்திருந்தார். ஜாய் கொடுத்திருந்த புகாருக்கு எதிராக madhampatty rangaraj அவர் பங்கிற்கும் தன்னை பற்றி அவதூறு பரப்புகிறார் என்று ஜாய் கிறிஸ்டிலா மீது நீதிமன்றத்தில் மனு ஒன்றை கொடுத்திருந்தார். தன்னுடைய சமையல் கலையின் மூலம் ஃபேமஸ் ஆனதை விட தற்போது ஜாய் பதிவிடும் போட்டோ வீடியோக்களால் madhampatty rangaraj உலக அளவில் ஃபேமஸ் ஆகியிருக்கிறார் என்றே கூறலாம். அந்த அளவிற்கு தினம் தினம் புது புது வீடியோக்கள் போட்டோக்களை தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் ஜாய் இறக்கிக் கொண்டே இருக்கின்றார். ரங்கராஜிற்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருக்கின்ற நிலையில் சில மாதங்களுக்கு முன் ஜாய் கிறிஸ்டிலா ரங்கராஜுடன் திருமண கோலத்தில் இருக்கும் புகைப்படத்தை வெளியிட்டார். அடுத்த நாளே நான் ஆறு மாதம் கர்ப்பமாக இருக்கிறேன் என்றும் சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டு இருந்தார். அதைத் தொடர்ந்து சில வாரங்களுக்கு முன்பு திடீரென சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு வந்த ஜாய் கிறிஸ்டிலா madhampatty rangaraj தன்னை கர்ப்பமாக்கி ஏமாற்றி விட்டார் என்று புகார் கொடுத்தார். அது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து ரங்கராஜுடன் நெருக்கமாக இருக்கும் போட்டோக்கள் வீடியோக்களை சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட துவங்கினார் ஜாய். அதனைத் தொடர்ந்து ரங்கராஜ் நீதிமன்றத்தில் ஜாய் தன்னை பற்றியும் தன் நிறுவனத்தை பற்றியும் பொது இடங்களில் அவதூறு பரப்பும் கருத்துக்களை பேசுகிறார் என்று அவர் மீது அவதூறு வழக்கு தொடுத்தார். மேலும் அவர் பதிவிட்ட போட்டோக்கள் வீடியோக்களை டெலிட் செய்ய உத்தரவிட வேண்டும் என்றும் நீதிமன்றத்தில் கோரிக்கை வைத்திருந்தார். இந்த வழக்கு கடந்த பதினாறாம் தேதி நீதிமன்றத்தில் விசாரணைக்காக வந்தது. விசாரணையை தொடர்ந்து ஜாய் மாதம்பட்டி ரங்கராஜன் பிறந்தநாள் அன்று ஜாய் கிறிஸ்டிலா செய்த சர்ப்ரைஸ் விஷயங்கள் madhampatty rangaraj அவருக்கு மண்டியிட்டு பூங்கொத்து கொடுத்து காதலை சொல்லும் வீடியோ போட்டோக்களை ஜாய் பகிர்ந்திருந்தார். இந்த நிலையில் சென்னை ஆயிரம் விளக்கு பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுக்கும் பிரிவில் விசாரணைக்காக ஜாய் கிறிஸ்டிலா நேற்று ஆஜரானார். அவரிடமும் ஆறு மணி நேரம் தொடர் விசாரணை நடத்தப்பட்டது. விசாரணையை முடித்துவிட்டு வந்த ஜாய் செய்தியாளர்கள் கேள்விக்கு பதிலளித்தார். அப்போது இரண்டு ஆண்டுகள் திருமணம் செய்து நாங்கள் எப்படியெல்லாம் ஒன்றாக வாழ்ந்தோம் என்று விசாரணையில் அவர்களிடம் கூறியிருக்கின்றேன். அதற்கான ஆதாரங்களையும் கொடுத்திருக்கின்றேன். madhampatty rangaraj மீது விரைவில் நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். எனக்கும் என் குழந்தைக்கும் கிடைக்க வேண்டிய நியாயம் கிடைக்கும் என்று நம்புகிறேன் என்றும் கூறியிருந்தார். இந்த நிலையில் இன்று மீண்டும் தனது சமூக வலைதள பக்கத்தில் madhampatty rangaraj ஜாயுடன் மிக நெருக்கமாக வெளிநாட்டில் ஒன்றாக என்ஜாய் செய்யும் புகைப்படங்களை தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டு இருக்கின்றார் ஜாய். இந்த போட்டோக்கள் மாதம்பட்டி ரங்கராஜனுக்கு மேலும் சிக்கல்களை ஏற்படுத்தும் என்றும் ஜாய் நேற்று நடந்த விசாரணையில் கொடுக்கப்பட்ட ஆதாரங்கள் உண்மை என்ற பட்சத்தில் madhampatty rangaraj கைது செய்யப்படவும் வாய்ப்பு இருக்கிறது என்றும் தகவல் வெளியாகியுள்ளது.